இதுல உங்களுடைய விசுவாசம் பலம் உள்ளதாக, தூய்மை உள்ளதாக, ஆரோக்கியம் உள்ளதாக இருக்கணும்னா கர்த்தர் உண்டாக்கினவைகளை கவனித்து பாருங்கள். உங்க வாழ்க்கையில மேன்மேட், மனிதர்களால் உண்டாக்கப்பட்டவைகள் எவ்வளவு பங்கு இடம் வகிக்கிறது என்றும், தேவன் உண்டாக்கின காரியங்கள் எத்தனை பங்கு இடம் வகிக்கிறது என்றும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம பார்க்கிற எல்லாமே மனிதர்கள் ஏற்படுத்தின விஞ்ஞான ஆச்சரியங்கள். அதுதான் நம்மை ஆச்சரியப்படுத்துகிறது. அந்த ஆச்சரியம் வந்து உண்டான உடனே உங்க நம்பிக்கை யார் மேல வரும்? இவைகளை உண்டாக்கின மனிதர்கள் மேல வரும். இதற்கு எல்லாவற்றுக்கும் மேலே தேவ ஞானம் இருக்கிறது, தேவனுடைய வல்லமை இருக்கிறது. அதை பார்க்க முடியாதபடி இன்னைக்கு சத்துருவானவன் பல தந்திரங்களை கொண்டு வந்து மனிதர்களை திசை திருப்ப ஆரம்பித்திருக்கிறான். ஆகவே தான் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா விஞ்ஞான காரியங்கள் பெருக பெருக, அதோடைய பயன்பாடு பெருக பெருக தேவன் மேல் இருக்கிற நம்பிக்கை மனிதரிடத்திலே குறைந்து போகிறது.